வணக்கம். கிப்ட் நிப்டி பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் மதியம் மூன்று மணி முப்பத்தி நாலு நிமிடம், ஜூன் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எடுக்கப்பட்டது. அதாவது என்எஸ்சி வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு, அதுக்கு பின்னாடி இப்போ எடுக்கப்பட்டது. இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது இருபத்தி மூணாயிரத்து நானூற்றி எட்டு. இதில் முக்கியமாக பார்க்கணும் ட்ரெண்டு என்ன ட்ரெண்டு, நேற்று கேண்டில் படி என்னுடைய ஃபார்முலா படி என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கேண்டில் என்னுடைய ஃபார்முலா என்னன்னா அப் ட்ரெண்டு. ஆனால் இது என்னன்னா இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை பார்க்கும்போது இன்னைக்கு கேண்டில் என்னுடைய ஃபார்முலா படி என்ன சொல்லுதுன்னு பார்த்தா டூ வே ட்ரெண்டுன்னு காமிக்குது. டவுன் ட்ரெண்டு காமிக்குது, அப் ட்ரெண்டு காமிக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்ய வேண்டும். இதை முதல்ல உணர்ந்து கொள்ளுங்கள். சரி, இப்போ இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஒம்பது ட்ரெண்டு சைடர். இதுக்கு மேலே வர்த்தகமாச்சுன்னா அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றம்பத்தெட்டு. இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. சரி, மேல்நிலைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டை கடந்தால் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தேழு என்ற மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் வந்து அப் ட்ரெண்டு பாசிபிள். சரி, கீழே இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பதை உடைத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்போது, அதுக்கு பின்னாடி இரு இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தொன்று என்ற அளவுகளை சென்றடையும். இதுதான் இப்போதைய எதிர்பார்ப்பு. அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.